அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களால் அமைந்ததுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். சுமித்திரை தாய் ராமனை உச்சி முகர்ந்து முத்தமிடுதலும் தனது மகன் இலக்குவனின் உள்ளத்துள் தன்னையே இருக்க வைத்து ராமனுக்கு பாதுகாப்பாக வனவாசம் செய்ய அனுப்புதலும். பாடல் எண் ஐநூற்றி இருபத்தி நான்கு. இவன் பொருட்டாய் மனத்தினிலே எழ வேண்டாம் இன்னல் என்றே தவஞானி அவள் தனது தமக்கை உள்ள மென்மை தொட்டே உவந்தவனை உடன் அணைத்தே உச்சி முத்த சின்னமிட்டாள் தவமகனின் உடன் செல்லும் தனையன் உள்ளே தன்னை இட்டே. இதுவே அந்த ஐநூற்றி இருபத்தி நான்காவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இவன் பொருட்டாய் மனத்தினிலே எழ வேண்டாம் இன்னல் என்றே என்ற முதல் வரிக்கான விளக்கம், வனவாசம் செய்வதற்காக செல்லவிருக்கும் ராமனுக்கு வாழ்த்து சொல்லியதோடு வனம் குறித்த அச்ச உணர்வுடன் தனது ஒரே மகனான ராமனை பிரியப் போகிறோம் என்று எண்ணி வருந்தும் தனது தமக்கையான கோசலை அன்னையின் உள்ளத்தையும் தேற்றும் நோக்கில் சுமித்திரை அன்னையானவள் பேசினாள். தவஞானியான சுமித்திரை அன்னை அவ்வாறு தனது தமக்கையான கோசலை தாயிடம் பேசுகையில் ராமனுக்கு வனவாசத்தை மேற்கொள்வதில் எந்த விதமான துன்பமும் இருக்காது என்பதை எடுத்துச் சொல்லி, அவ்வாறு வனவாசமும் ராமனுக்கு இன்பமாக திகழும் என்பதால் அவனை குறித்து மனக்கவலை எதுவும் கொள்ள வேண்டாம் என்று தவஞானி அவள் தனது தமக்கை உள்ள மென்மை தொட்டே, தனது தமக்கையின் உள்ளத்தின் மென்மையான இடங்களை தொட்டு தடவி கொடுப்பது போல் பேசினாள். மென்மையான இடங்கள் துன்ப வலியினை தாங்க இயலாத இடங்கள் என்பதால் அவ்வாறு தனது தமக்கையின் உள்ளத்தின் உள்ளேயும் காணும் அத்தகைய மென்மையான இடங்களை தேடி பிடித்து அவற்றை வருடி கொடுப்பது போல் சுமித்திரை தாய் பேசி கோசலை தாயின் துன்பத்தை போக்கினாள். உவந்தவனை உடன் அணைத்தே உச்சி முத்த சின்னமிட்டாள். அவ்வாறு கோசலை அன்னையின் மன துன்பத்தை போக்கிய அதே வேளையில் தன் மகன் ராமனுக்கு வனவாசத்தில் துன்பம் ஏற்படாது என்ற உறுதியான எண்ணம் காரணமாக தனது உள்ளம் கொண்ட இன்பத்தின் மிகுதியால் மகன் ராமனை அன்போடு அணைத்து உச்சி முகர்ந்து முத்தம் என்னும் அன்பினால் எழும் அன்பின் சின்னத்தினை அவள் இட்டாள். தவமகனின் உடன் செல்லும் தனையன் உள்ளே தன்னை இட்டே. அத்துடன் தவமகனாகிய ராமனுடன் பாதுகாவலனாக செல்லவிருக்கும் தான் பெற்ற மகனாகிய இலக்குவனது உள்ளத்தின் உள்ளே தன்னையே இருத்தி வைத்து அவனை ராமனின் பாதுகாப்புக்காக அனுப்பி வைத்தாள். இலக்குவனின் உள்ளத்துள்ளே அவ்வாறு சுமித்திரை அன்னை தானாகவே போய் குடியமர்ந்த காரணத்தால் வனவாசத்தில் அவர்கள் யாவரையும் தீங்கின்றி பாதுகாக்கும் பொறுப்பினையும் அங்ஙனம் சுமித்திரை அன்னையே ஏற்றுக்கொண்டாள். இதுவே இந்த ஐநூற்றி இருபத்தி நான்காவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி இருபத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
கையா.